Ranipettai மாவட்டம் அரக்கோணம் அடுத்த சித்தேரியில் நெடுஞ்சாலைத்துறை ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அதிகாரிகள் சென்றனர். டிஎஸ்பி தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரக்கோணம் அடுத்த சித்தேரி பேருந்து நிலையம் அருகில் நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் சிலர் கடைகள் வைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். தனிநபர் ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் உமா செல்வன் ஜேசிபி இயந்திரத்துடன் அங்கு சென்றார். தகவல் அறிந்து சித்தேரி கிராம மக்கள் அங்கு குவிந்ததால் அசம்பாவித சம்பவங்களை தடுக்க டிஎஸ்பி வெங்கடேசன் தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டனர். ஆக்கிரமிப்பு செய்துள்ளவர்கள் பத்து நாட்கள் கால அவகாசம் கேட்டனர். மேலும் நெடுஞ்சாலைத்துறையினர் சாலை விரிவாக்கம் செய்யும் போது தாங்களாகவே கடைகளை அகற்றிக் கொள்வோம், அதுவரை தாங்கள் கடை நடத்த அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு நெடுஞ்சாலைத்துறையினர் இன்னும் பத்து நாட்களில் கடைகளை அகற்ற வேண்டும் என்று தெரிவித்தனர். அதற்கு கடை உரிமையாளர்களும் ஒப்புக்கொண்டு அதிகாரியிடம் எழுதி கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து அனைவரும் கலந்து சென்றனர். இதனால் அங்கு இரண்டு மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பண்ற மாதிரி இருந்தால் டைம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இல்லை, டைம் கிடையாது. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் என்னன்றதை அவங்களுக்கு தெளிவுபடுத்தி பேசிட்டே இருந்தோம்னா வேலைக்கு
இல்ல, அவங்க நோட்டீஸ் கொஞ்சம் ஸ்டே வாங்கினா வாங்க மாட்டாங்க. பத்து நாள் டைம்.
ஆர்டர் எதுவும் போடணும்.
சார், உங்களுக்கு ஹைவே எக்ஸ்டெண்ட் பண்றப்ப நீங்க எடுத்துங்க சார். அதாவது நாங்க என்ன சார்
நாளைக்கு ஹைவேஸ் வரனா நாங்க எல்லாம் பிரிச்சு காலி பண்றோம் சார். நாங்க காலி பண்றோம் சார். ஹைவேஸ் வருதுன்னா ஒரு வாரம் டைம் கொடுங்க சார். ஒரு வாரம் டைம் கொடுங்க எங்களுக்கு. நாங்க கோர்ட்ல கேஸ் போடுறோம் சார். நாங்க ஸ்டே வாங்குறோம்
சார்.
சார். ஒரு வாரம் எங்களுக்காக கொடுங்க. ஒரு வாரம் கொடுங்க சார். சரி, ஒரு வாரம் கொடுங்க சார். ஒரு வாரம் இப்ப என்ன சார் அவசியம் இருக்கு?
சார். இரு, இரு, இரு.